சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு நாயனார் தேவாரம். தலம் கற்குடி, பண் திருத்தாண்டகம், ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். மூத்தவனை வானவர்க்கும் மூவாமேனி முதலவனை திருவரையின் மூக்க பாம்பொன்றார்த்தவனை அக்கரவம் ஆரமாக அணிந்தவனை பணிந்தடியார் அடைந்த கண்போடேத்தவனை இருவரையில் ஏனை ஏனோ கிண்ணமுதம் அளித்தவனை இடரை எல்லாம் காத்தவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. செய்யானை வெளியானை கரியான் தன்னை திசைமுகனை திசை எட்டும் செறிந்தான் தன்னை ஐயானை நொய்யானை சீரியானை அணியானை சேயானை ஆனஞ்சாடும் மெய்யானை பொய்யாதும் இல்லான் தன்னை விடையானை சடையானை வெறித்த மான்கொள் கையானை கற்குடியில் விழுமீயானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. மன்னதனிலைந்த மாநீரில் நான்கை வயங்கெரியில் மூன்றை மாருதத்தை இரண்டை விண்ணதனில் ஒன்றை வீரி கதிரினானை தல்மதியை தாரைகள் தம்மின் மிக்க எண்ணதனில் எழுத்தை இசையை காமன் எழிலழிய எலி உமிழ்ந்த இமையோ நெற்றி கண்ணவனை கற்குடியில் விழுமீ யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. நற்றவனை புற்றரவ நாணி நானை நானாது நகுதலை உன்னையந்தான் தன்னை முற்றவனை மூவாத மேனி யானை முன்னீரி நஞ்சமுதம் உண்டான் தன்னை பற்றவனை பற்றார்தம் பதிகள் செற்ற படையானை அடைவார்தம் பாவம் போக்க கற்றவனை கற்குடியில் விழுமீ யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. சங்கதனை தவிர்த்தாண்ட தலைவன் தன்னை சங்கரனை தழலுரு தாழ் மழுவாள் தாங்கும் அங்கையனை அங்கமணி ஆக தானை ஆகத்தோர் பாகத்தை அமர வைத்த மங்கையனை மதியொடு மாசூணமும் தம்மின் மருவ விரிசடை முடிமேல் வைத்த வாணீர் கங்கையனை கற்குடியில் விழுமீ யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. பெண்ணவனை ஆனவனை பேடானானை பிறப்பிலியை இறப்பிலியை பேராவாணி விண்ணவனை விண்ணவர்க்கும் மேலானானை வேதியனை வேதத்தின் கீதம் பாடும் பண்ணவனை பண்ணில் வரும் பயனானானை பாரவனை பாரில் வாழ் உயிர்கட்கெல்லாம் கண்ணவனை கற்குடியில் விழுமீ யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. பண்டானை பரந்தானை குவிந்தான் தன்னை பாரானை விண்ணாயு உலகம் எல்லாம் உண்டானை உமிழ்ந்தானை உடையான் தன்னை ஒருவருந்தன் பெருமைதனை அறிய ஒல்லா விண்டானை விண்டவர்தம் புறங்கள் மூன்றும் வெவ்வழலில் வெந்து பொடியாகி வீழ கண்டானை கற்குடியில் விழுமீ யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. வானவனை வானவர்க்கும் மேலானானை வணங்குமடியார் மனத்துள் மருவி புக்க தேனவனை தேவர் தொழும் கழலான் தன்னை செய்குணங்கள் பலவாகி நின்ற வென்றி கோணவனை கொல்லை விடை ஏற்றி நானை குழல் முழவம் இயம்ப கூத்தாட வல்ல கானவனை கற்குடியில் விழுமீ யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. கொலையானை உரி போர்த்த கொள்கை யானை கோளரியை கூரம்பவரை மேற்கோத்த சிலையானை செம்மை தரு பொருளான் தன்னை திரிபுரத்தோர் மூவர்க்கும் செம்மை செய்த தலையானை தத்துவங்களானான் தன்னை தையலோர் பங்கினனை தன் கையேந்து கலையானை கற்குடியில் விழுமே யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. பொழிலானை பொழிலாரும் புன்கோரானை புறம்பயனை அறம் புரிந்த புகழூரானை எழிலானை இடைமருதில் இடம் கொண்டானை ஈங்கோய் நீங்காதுரையும் இறைவன் தன்னை அழலாடு மேனியனை அன்று சென்ற குன்றெடுத்த அரக்கன் தோள் நெறிய ஊன்றும் கழலானை கற்குடியில் விழுமீ யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. கழலானை கற்குடியில் விழுமீ யானை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே. திருச்சிற்றம்பலம். இறைவி அஞ்சனாட்சி அம்மையுடனுரை பாலாம்பிகை அம்மையுடனுரை இறைவர் உஜ்ஜீவனநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.